இவன் ஒரு பிரைவேட் கம்பெனில மேனேஜரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனோட செக்ரட்டரி கூட இவனுக்கு இல்லீகல் கனெக்ஷன். அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டார்லிங், எப்பதான் நீங்க வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணுவீங்க, எப்ப என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் கொஞ்சிக்கிட்டு இருக்கா. ஐயோ செல்லம், அதுக்காக தான் மாமா வெயிட்டிங்ல இருக்கம்மா, கண்டிப்பா கூடிய சீக்கிரமே வந்து அந்த கேள்வியை துரத்தி விட்டுட்டு உன்னை என் வீட்டுக்கு மகாராணி மாதிரி கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்றான். இவளுக்கா இவன் பேசுறது கேட்ட உடனே அவ்வளோ ஆனந்தம் வேற. சடனா ஹீரோயின் வந்து அவனோட ரூம்க்கு வந்த உடனே பயந்துடுறான். ஐயோ அப்படின்னு அலறி அடிச்சு அவளை அப்படியே டேபிளுக்கு கீழே உட்கார வச்சிடுறான். ஐயோ செல்லம், நீ எதுக்கு இங்க காலங்காத்தாலேயே வந்திருக்க, நேத்து நைட்டெல்லாம் எங்க போயிருந்த, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹீரோயின் கிட்ட. இந்த ஒரு சான்ஸுக்காக எவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன்டா அப்படின்னு சொல்லி பலான்னு ஒண்ணு கன்னத்திலேயே வைக்கிறா. ஐயோ தங்கம், எதுக்கு என்ன அடிச்ச, இப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எனக்கே நீ டோஸ் கொடுக்குறேன்னா இன்னும் வந்துட்டு சாதா பயந்த பொண்ணுங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீ என்னென்னலாம் பண்ணுவ, இவ்வளோ நாளும் நான் வந்து உன்னையும் உங்க அம்மாவையும் உன் தம்பியையும் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கொஞ்சமும் மதிக்காம எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குற. ஆக்சுவலா இப்பதான் ஒரு விஷயமே தெரிய வருது, அவன் வந்து டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்டே ரெடி பண்ணல, இத கள்ளக்காதலி இருக்கா இல்லையா, அவ தான் அனுப்பி வச்சிருக்கா வீட்டுக்கு வேணும்னே, அவனுக்கே தெரியாம தான் அந்த இடத்துல இருந்திருக்கு. அப்ப உடனே ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, எட்டு வருஷத்துல கணக்கு போட்டுக்கோ, மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம், உங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு இருபதாயிரம் ரூபாய், அது மட்டும் இல்லாம உனக்கும் உன் தம்பிக்கும் வடிச்சு கொட்டினதுக்கு இருபதாயிரம் ரூபாய், துணி துவைச்சதுக்கு இவ்வளோ, பாத்திரம் கழுவுனதுக்கு அவ்வளோ, வீடை கிளீன் பண்ணதுக்கு இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் பில்லை போட்டு இந்த எட்டு வருஷத்துக்கும் மொத்தமா நீ எனக்கு செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்றா. என்னது செட்டில் பண்ணணுமா, நீ இவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு எல்லாம் என் வீட்டுல தானே இருந்த, எப்படி நீ இப்படி சொல்லுவ அப்படின்னு கேட்கும் போது, ஆமாண்டா உங்க மூணு பேருக்கு முறவாசல் பண்றதுக்கே எனக்கு நேரம் இல்லை, மொத்தமாவே நான் இவ்வளவு வருஷத்துல சாப்பிட்டது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வேளை தான் சாப்பிட்டிருப்பேன், அதுக்கு வேணும்னா கூட நீ இருபதாயிரம் ரூபாய் கழிச்சுக்கோ, மாசத்துக்கு எண்பதாயிரம் ரூபான்னு கணக்கு போட்டு இந்த எட்டு வருஷத்துக்கு எனக்கு செட்டில் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது இவனுக்கு தலையை கிருகிருன்னு சுத்துது. அடியே மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு மிச்சம் பிடிச்சி வைக்கவே பத்த மாட்டேதுடி அப்படின்னு சொல்றான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணியோ தெரியல, எனக்கு செட்டில்மெண்ட்டை கொடுத்துரு, நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, செல்லம் சத்தியமா சொல்றேன், அந்த அக்ரிமெண்ட் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, உண்மையா நான் சொல்றேன், நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்றான். அட நாதாரி நாயே, இவ்வளவு நேரம் என்ன கொஞ்சிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சு கள்ள காதலி கீழே இருந்து நறுக்குன்னு கிள்ளி விட்டுறா. இவன் மூஞ்ச அப்படியே தேவாங்க கணக்கு ஆயிடுது. ஹீரோயின் இப்ப டேபிளுக்கு கீழே இருக்க கைய பாத்துறா. என் சக்காலத்தை நீ இங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா, ஈரடி உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா, டார்லிங் நீங்க அப்பனா வந்து என்ன டிவோர்ஸ் பண்ணவே விரும்பல இல்லையா, அப்பனா நம்ம ரெண்டு பேரும் இனிமே சண்டை போடவே கூடாது, நானுமே உங்களை தான் பயங்கரமா லவ் பண்றேன் அப்படின்னு கொஞ்சிக்கிட்டு அவ கையை நறுக்குன்னு காலை வச்சு மிதிச்சிடுறா. மிதிச்சது மட்டும் இல்லாம காலை எடுக்காம வேணும்னே புருஷங்காரனை கொஞ்சம்.